தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகிலுள்ள ஸ்ரீவைத்தீஸ்வரன் கோயிலின் பூரண அம்சங்களை தாங்கி அதற்கு ஈடான முத்துக்குமார சுவாமியாகத் திருமுருகன் அருள் பாலிக்கும் தலம் இது. அது மூலஸ்தலம் என்றும் சென்னையில் உள்ளது பிம்பஸ்தலம் என்றும் சித்தர்கள் கூறுவார்கள். இங்குள்ள மூர்த்திகள் மூலவைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ளவை போன்றே அமைந்து இரண்டும் ஒன்றே என்று சித்தர்களால் பெருமை பாடும் அற்புத சிறப்பை பெற்றுள்ளன. இத்திருக்கோயிலில் பல ஆன்மீக ரகசியங்கள் பொதிந்துள்ளன. ஸ்ரீ தையல் நாயகி அன்னையின் சன்னதி எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி தரிசனம் தரும் தூணின் பின்புறம் ஸ்ரீ அவதூது ரோக நிவர்த்தீஸ்வரர் என்ற சித்தர் பெருமான் ஜீவ சமாதி கொண்டு அருள் பாலிக்கின்றார். இவருடைய விசேஷ தன்மை என்னவெனில், இவர் எந்த நோயிலிருந்தும் ஒருவர் தன்னை தற்காத்துக் கொள்ள அருள் புரியும் அற்புத சித்தர். உதாரணமாக ஒருவருக்கு அம்மை நோய் பற்றும் அறிகுறி தென்படின் ஸ்ரீ அவதூது ரோக நிவர்த்தீஸ்வரரை தரிசித்து இயன்ற அளவு நீர்மோர், இளநீர், குளிர்பானம், மிளகு சாதம் போன்றவற்றை தானமாக ஏழைகளுக்கு வழங்கி தன்னை அந்நோயினின்று தற்காத்துக் கொள்ளலாம். ஒரு குழந்தைக்கு போலியோ தாக்கும் அறிகுறி ஏற்படின் இச்சித்தரை தரிசனம் செய்து இயன்ற அளவு ஊனமுற்றோர்க்கு சக்கர பலகை, ஊன்றுகோல், சக்கரவண்டி, செயற்கை கால் போன்றவற்றை தானமாக வழங்கி அக்குழந்தையை போலியோ நோயினின்று காத்துக்கொள்ளலாம். இவ்வாறாக எந்த நோய்க்கான அறிகுறி தென்பட்டாலும் அதற்குரிய தான முறைகளுடன் கூடிய இந்த சித்தர் பெருமானின் தரிசனம் அந்த நோயினின்று எவரையும் தற்காக்கும். நோய் கண்டபின் அருள் பாலிக்கும் தெய்வங்கள், தெய்வ சன்னதிகள் பற்றி அறிந்துள்ளோம். ஆனால் நோய் வரும் முன் காக்கும் ஸ்ரீரோக நிவர்த்தீஸ்வரருக்கு இப்படிப்பட்ட சக்தி எப்படி வந்தது என்று பார்ப்போம். பல்லாயிரம் வருடங்களுக்கு முன் நோய்களை தீர்ப்பதற்கு ஈசனுடைய பல லிங்க வடிவங்கள் இருப்பினும் நோய்கள் வரும் முன் காக்கும் லிங்க வடிவைக் கண்டு அருள் பெற்று பிறவிப்பிணி நீக்க உதவ வேண்டும் என்று விருப்பம் கொண்டார் ஓர் உத்தமர். அவர் அத்தகைய லிங்கேஸ்வரரை தேடி பல யுகங்கள் அலைந்தவராய் முடிவில் இறையருளால் இமயமலைச் சாரலிலே ரோகேஸ்வரர் லிங்கத்தை கண்டார். பிறகு அவ்விடத்தில் இருந்து கொண்டு பல திருப்பணிகள் இயற்றி நோய் தடுக்கும் ரகசியங்களை ஈசனருளால் உணர்ந்து கொண்டார். இறைவனிடம், ஐயனே, அடியேன் எங்கிருந்து கொண்டு மக்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்க ஈசனும், நீ எந்த தலத்தில் அவதூதாக மாறுகின்றனையோ அங்கு குடிகொண்டு மக்களுக்கு அருள் பாலிப்பாயாக என்று அருளினான். அவ்வாக்கின்படியே அந்த உத்தமர் அனைத்து உத்தம தலங்களையும் தரிசித்தவராக முடிவில் பூவிருந்த வல்லியை அடைந்து வைத்தீஸ்வரனை தரிசித்த வேளையிலேயே அவதூதாக மாறினார். பின் ஈசனுடைய விருப்பப்படி அங்கேயே சமாதி கொண்டு விட்டார். அந்த உத்தமர் தாம் ஸ்ரீ அவதூது ரோக நிவர்த்தீஸ்வரர். வருமுன் காப்பது மருந்துகளை விடச் சாலச் சிறந்ததாகும். ஸ்ரீரோக நிவர்த்தீஸ்வரர் பூலோகத்தில் வேறு எங்கும் காண கிடைக்காத நோய் வராது காத்து அருளும் வரசித்த புருஷராவார்.